லெமூரியா உலக தமிழ் ஆய்வு மையத்தினுடைய இந்த மிகப்பெரிய முயற்சி, லெமூரியா கண்டத்தின் மறைக்கப்பட்ட உண்மைகள் ஒவ்வொன்றாக வெளிக்கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றோம் சான்றுகளோடு. அந்த வகையில இந்த சிறப்பான ஒரு எதிர்நோக்கோடு கொள்ளக்கூடிய இந்த பயணத்துல பல நபர்களினுடைய கரங்கள் இணைந்த வண்ணம் இருக்கு. அதில் முக்கியமான ஒரு கரம் தான் இப்போ என் அருகில இருக்கிறார், சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்குரைஞர் திரு ஜி எஸ் மோகன் அவர்கள். வணக்கம் ஐயா. எப்பவுமே ஒரு உண்மைக்கு தான் தொடர்ந்து செல்ல செல்ல பல கரங்கள் வந்து இணையும். அந்த வகையில பார்க்கும்பொழுது மக்களுக்காக நீதி பெற்றுத்தரக்கூடிய, எப்படியேனும் வாங்கி தரக்கூடிய நீங்களும் இதுல இணைஞ்சிருக்கீங்க. நீதியை தரக்கூடிய நீதியரசர்களும் இதுல இணைஞ்சிருக்காங்க. மருத்துவர்கள், இப்படி பல துறைகள்ல இருக்கக்கூடியவங்க நிச்சயமா இதுல இணையும் பொழுது உண்மையினுடைய பலம் எந்த அளவுக்கு இருக்கும், ஆற்றல் அப்படின்றத எதிர்கால சந்ததிகள் கண்டிப்பாக புரிந்து கொள்வார்கள். ஸோ இந்த மறைக்கப்பட்ட உண்மை அப்படின்னு சொல்லும் பொழுது, லெமூரியா கண்டம் மறைக்கப்பட்ட உண்மைன்னு சொல்லும் பொழுது உங்க மனசுல தோன்றக்கூடிய முதல் எண்ணம் என்னங்க ஐயா?
இப்போ நீங்கள் உலகத்தில் கிட்டத்தட்ட eight hundred crores people are living. எண்ணூறு கோடிக்கு மேல் மக்கள் வாழ்கின்றார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சாயிரம் மொழிகள் இருக்கிறது. இந்தியாவில் மட்டும் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு மொழிகள் பேசப்பட்டது.
மொழி
இப்போ இந்த மொழிகள், இந்த கலாச்சாரம், இந்த கல்ச்சர், இதுக்கெல்லாம் அடிப்படை பேசிக் பார்க்குறேன். பேசிக் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே இரண்டு பழமையான மொழிகள், அதாவது வட மாநிலம், தென் மாநிலம். நம்ம முதல் முதல் தோன்றிய கண்டம் வந்து லெமூரியா கண்டம்.
லெமூரியா
அவர்கள் பேசிய மொழி தமிழ். அப்போ உலகத்திலேயே முதன்மையான மொழி தமிழ்.
தமிழ்.
அந்த மொழி வந்து ஒரு காலகட்டத்திலேயே மொழி அழியவில்லை. நல்லா பார்த்துங்க, லெமூரியா என்ற அந்த கண்டம் தான் அழிகிறது.
அழகு
லெமூரியா என்றால் அது அதாவது லாஸ்ட் லேண்ட் என்று பொருள். அந்த அது வந்து அழிவுற்று விட்டது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால், குறிப்பாக இருபது ஆயிரம் ஆண்டுகள் முன்னால் லெமூரியா கண்டம் தோன்றியது. இதை தோற்றுவித்தவர் ஈஸ் ஈசன் சிவபெருமான்.
சிவபெருமான்
அவர்தான் இந்த கண்டத்தை உருவாக்கிறார். அவர்தான் அந்த சங்கத்தினுடைய தலைவராகவும் இருக்கின்றார்.
தலைவர்
அதற்கு பின்னாலே முருகப்பெருமானை இரண்டாம் சங்கத்தினுடைய தலைவராக நியமிக்கப்படுகின்றார்.
தலைவர்.
அது முதற்கொண்டு தமிழ் அங்கே வளர்க்கப்படுகிறது.
ஆமாங்க,
தமிழ் என்று சொன்னால் தம் பிளஸ் இழ். தம் என்றால் என்னுடைய, இழ் என்றால் வாழ்க்கை. என்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான ஒரு மொழி என்றால் அது தமிழ். தமிழில் எழா என்ற எழுத்து எந்த மொழியிலும் இல்லாத ஒரு பெருமை.
சிறப்பு.
ஆக அப்பேற்பட்ட மொழியை சில பேர் அழிக்க நினைத்தார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தஞ்சிலே லார்ட் மெக்காலே பாராளுமன்றத்திலே ஒரு பதிவு பண்றார். உலகத்திலே திருடர்கள் இல்லாத நாடு, பிச்சைக்காரர்கள் இல்லாத நாடு அது இந்தியா.
ஆக அப்பேற்பட்ட ஒரு இந்தியா, அதிலே குறிப்பாக தமிழர்கள் அந்த இந்தியாவை எப்படி அழிப்பது என்பதற்கான ஆய்வுதான் லார்ட் மெக்காலே மூலமாக இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டது. அவர்தான் அந்த கல்வியை மாற்றி அமைக்கிறார். அந்த காலத்து கல்வியெல்லாம் அழிக்கப்பட்டு, குருகுல வாழ்க்கையெல்லாம் அழிக்கப்பட்டு இந்த இந்த கல்வியை அவர்தான் கொண்டு வருகின்றார்.
சரி.
மக்கப்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமாங்க ஐயா.
அப்பேற்பட்ட கல்வியை பிரிட்டிஷ்காரர்கள் தான் கொண்டு வருகின்றார். இன்றைக்கு கூட நீங்க வந்து மண்ணுக்கு கீழே பல நகரங்கள் அழிந்து முடங்கி இருக்கிறது, ஆய்வு செய்கின்றார்கள்.
ஆமா, முடங்கி
ஆனால் கடலிலே அழிந்த நகரம் வந்து லெமூரியா.
இந்த முறையா
வேற எந்த இதுக்கும் அந்த மாதிரி இல்லை. கடல்ல இன்னைக்கு ஆறு கிலோமீட்டருக்கு கீழே பல திட்டுகளாக இருக்கின்றது. பல திட்டுகள் ஒன்று சேர்கின்ற பொழுது அவை மலைகளாக உருவாகின்றது. அப்படியேதான் சிறு சிறு மலைகள் இன்றைய பார்க்குறீங்க. கட்சித்தீவெல்லாம் அந்த உடைய அடிப்படையில் தான் அந்த கட்சித்தீவுகள்லாம் உருவாக்கப்பட்டது. ஸோ இப்படி லெமூரியாவுடைய வரலாறு நமக்கு அதிசயமாக இருக்கும். ஆனால் அது உண்மை. சரி, நம்முடைய தமிழனுடைய வரலாறு உலக அளவிலே சொல்ல வேண்டுமானால் இப்பொழுது தற்சமயம் என்று சொல்லுகின்ற பொழுது டாக்டர் ரவீந்திரா அவர்கள் தான் இதில் முயற்சி செய்தார்கள். எனக்கு அவரை பதினைந்து ஆண்டு காலமாக அவருக்கு என்னிடம் பழக்கம். அப்போ அவருடைய எண்ணங்கள், கிருபானந்த வாரியார் பேசுகின்ற பொழுது தமிழுடைய வரலாறை குறிப்பாக முருகப்பெருமானை பற்றி அதிகமாக பேசுவார். ஏனென்றால் தமிழுடைய முதல் கடவுளே முருகப்பெருமான்.
முரு
அப்பேற்பட்ட கடவுளை பற்றி ஆய்வு செய்கின்ற போது கிருபானந்த வாரியார் மூலமாகத்தான் டாக்டர் ரவீந்திரா அவருக்கு பழக்கமாகி, நீங்கள் இந்த தமிழை வளர்க்க வேண்டும், தமிழுக்கான ஒரு ஆய்வு செய்ய வேண்டும் என்று அவர் கட்டளை பிறகுதான் டாக்டர் ரவீந்திரா அவர்கள் இதை மையமாக வைத்து இதை எப்படியாவது நாம் கொண்டு வர வேண்டும், உலகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று அவருடைய கடுமையான முயற்சி தான் இதுக்கு அடிப்படை காரணம் கூட. இன்னும் சொல்ல போனால் இன்றைய கூட காலகட்டத்தில் கூட திராவிடம் பற்றி சொல்லுகின்றார்கள். திராவிடம் என்று சொன்னால் கடவுள் நம்பிக்கை உடையவர் என்பது பொருள். நன்றாக புரிஞ்சுங்க.
கடவுள் நம்பிக்கை உடைய
சமஸ்கிருதம் இது நல்லா அவங்க வந்து வேற மாதிரி சொல்லுவான். திராவிடம் என்று சொன்னால் கடவுள் நம்பிக்கை உடையவர்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ராஜராஜ சோழன் இதுக்கு படையெடுத்து கல் எடுக்க போறான். எங்க? வடநாட்டுக்கு.
ஆமா,
அப்படி வடநாட்டுக்கு போகின்ற பொழுது அங்கே சிற்பங்களை சிற்பம் செய்வதற்காக தஞ்சாவூர் சிற்பம். அப்போ அங்க வந்து அந்த ஆரியர்கள் அவர்கள் வந்து கடவுள் வழிபாடை பார்க்கின்றார். அப்போ அந்த கடவுள் வழிபாடை பார்க்கின்ற பொழுது அது அவருக்கு ஈர்க்கப்படுகிறது. தெய்வ பக்தியாக, உண்மையாக, நேர்மையாக அப்படி இருக்கின்ற பொழுது ஏன் இவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது என்று அவர்களை கொண்டு வந்தவர்கள் தான் ராஜராஜ சோழன்.
ராஜராஜ சோழன்.
இன்னைக்கு அகரகாரம்லாம் சொல்லுவாங்க பாருங்க, கோயில் பக்கத்துலேயே அகரகாரம் இருக்கும்.
ம். அக்ரகாரம் ராஜராஜ சோழன்.
இதெல்லாம் அமைச்சு கொடுத்தவரே ராஜராஜ சோழன் தான். இன்னைக்கு இங்கே தமிழில் வாழ்கின்றவர்கள், அதாவது ஆரியர்கள், சமஸ்கிருதம் பேசுகின்றவர்கள் இங்கே வந்து இடம் பெற்றார்கள் என்றால் அவர்கள் தான் திராவிடர்கள்.
தென் மாநிலத்துக்கு வருகின்ற ஆரியர்கள் திராவிடர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள்.
திராவிட. ம்.
உங்களுக்கு டவுட்டா இருந்தா ஒரு கிரிக்கெட் பிளேயர் டிராவிட்னு பேர் இருக்கா?
ஆமா. ஆமாங்க.
அப்போ அதுதான் பேசிக். இங்க வேற மாதிரி அது மறு சொல்றாங்க, ஒரு கட்சியை பேஸ் பண்ணி சொல்றாங்க.
ஆமா.
அதல்ல, வரலாறு தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய பாரத பிரதமர் கூட தமிழிலே இருக்கிற திருக்குறளை அவர் எங்கெல்லாம் போறாரோ, ஐநா சபைக்கு போனாலும் சரிதான், சைனா சீனா எல்லைக்கு போனாலும் சரிதான், அங்கே இராணுவத்தை பார்த்து இந்த திருக்குறளை பற்றி தான் சொல்லுகின்றார்.
ம். ம்.
அவரை கூட கவர்ந்த மொழி தமிழ் மொழி தான்.
தமிழ் மொழிதான்.
ஆக தமிழ் மொழிக்கு என்ற ஒரு சிறப்பு மொழி நீங்க வேற எந்த மொழியிலையும் பார்க்க முடியாது. நான் ஒரு மீடியாவில் பேசுகின்ற பொழுது நான் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து பாரத பிரதமருக்கு மார்க் கொடுத்தேன். அதுக்கு எனக்கு நிறைய எதிர்ப்பு இருந்தது. அதுக்கு எதிர்ப்பு நான் வந்து விடை சொல்லணும் இல்லையா? அப்போ சொல்லுகின்ற பொழுது அந்த விடையில பார்த்தீங்கன்னா அவர் வந்து மூணை வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். யாரு? மோடி அவர்களை. ஒன்று வந்து அவர் வந்து காஷ்மீரை த்ரீ செவன்ட்டி ஆர்டிகல்ஸை ரிமூவ் பண்ணார். இன்னைக்கு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரிக்கும் ஒரே பிளாக், முன்னெல்லாம் ரெண்டு பிளாகாக இருக்கும், அவங்களுக்கு வேற பிளாக் எங்களுக்கு. அப்புறம் அங்கே லேண்ட் வாங்க முடியாது, இப்போ லேண்டை வாங்கலாம், அது அப்ரிஷியேட் பண்ண தானே செய்யணும். ரெண்டாவது வந்து சைனா சைனா வந்து யுத்தம் வருகின்ற பொழுது காங்கிரஸுக்கும் அந்த சைனாவுக்கும் ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க. அது நேரு காலத்தில் இருந்தாலும் ராஜீவ் காந்தியாக இருந்தாலும் இந்திரா காந்தி காலத்து. அப்படி அக்ரிமெண்ட் போடுகின்ற பொழுது பத்து கிலோமீட்டர் அவங்க வந்து வந்தாங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் விட்டுட்டு அக்ரிமெண்ட் போட்டுருவாங்க. அப்போ அவன் அஞ்சு கிலோமீட்டர் ஆக்குபை பண்ணானா இல்லையா, அது அப்படியே இருக்கும்.
ஆ.
ஆனால் இன்றைய பாரத பிரதமர் அப்படி செய்யலை. நீ பத்து கிலோமீட்டர் வந்தியா, பத்து கிலோமீட்டர் போயிடு, உன் எல்லைக்கு போ, அது வரைக்கும் தெரிஞ்சு விட்டு அந்த எல்லையிலேருந்து திருக்குறளை பேசுகிறார்.
போ.
உதாரணத்துக்கு திருக்குறளை வந்து அந்த பாடலை உள்நோக்கி சொல்லி சொல்றார். அப்போ அங்கேயும் தமிழுக்கு அவர் சிறப்பு கொடுக்கின்றார். ஆகவே தமிழ் மொழி வரலாற்றிலே சிறப்பான மொழி, யாரும் எவ்வளோ எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மொழி, தனி சிறப்பு தமிழ் மொழிக்கு மட்டும்தான் உண்டு.
மிகச்சிறந்த சான்றை கொடுத்ததற்கு நன்றிங்க ஐயா.